அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தினத்தை பெறுவதற்காக நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி அடிகள் எவ்வளோ போராடினார். சத்தியாகிரகம், உண்ணாவிரத போராட்டங்கள், அகிம்சை வழியில் அவர் எவ்வளோ கஷ்டங்களையெல்லாம் அனுபவிச்சார், போராடி ஜெயிச்சார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட ஒருங்கிணைஞ்சு அவரோட விடுதலை இயக்கத்தில் சேர்ந்து எத்தனை தியாகிகள் எவ்வளவு சிரமங்களையும் எவ்வளவு துன்பங்களையும் கொடுமைகளையும் அனுபவித்தாங்க, தண்டனைகளுக்கு உள்ளானாங்க அப்படின்னு அனைத்தையும் அறிவோம். அப்படி அவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரம் தான் இது. அவங்க எல்லாத்துக்கும் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். அவங்க எல்லாத்துக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை நம்ம சமர்ப்பிச்சுக்கிறோம். அதோடு மட்டும் நம்ம இருந்துடக்கூடாது. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நாட்டை மீட்டு கொடுத்தாங்கன்னா அந்த தேசத்துக்கு நம்மளும் நம்மளால் இயன்ற அளவுக்கு நல்லது செய்யணும், தீமைகள் செய்யக்கூடாது. ஆனால் இன்றைக்கி தீமைகள் தான் மலிஞ்சு போச்சு. நம்ம அருமையான பாரத தேசத்தோட பேரை கெடுக்கிற மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதிலேருந்து மக்களை மீட்கணும்னா ஒவ்வொரு மனுஷனும் நம்மளால் இயன்ற அளவுக்கு இந்த நல்ல நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு போதித்து அவங்கள திருந்தறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நாட்டில் எப்படி ஒற்றுமை நிலவணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வீட்டிலேயே ஒற்றுமை நிலைக்கணும். அப்போ பெண்ணடிமைக்காக வேண்டி சுதந்திரத்தை பெண்கள் பெறணுன்றதுக்காக மகாகவி பாரதியார்லாம் நிறைய பாடல்கள்லாம் கவிதைகள்லாம் இயற்றிருக்கிறார். அப்படி பெண்ணடிமை தீரணுன்றதுக்காக நிறைய பேர் மனிதாபிமானத்தோடு நமக்கு உதவி செஞ்சு பெண்களோட கஷ்டங்களை தீர்த்து வச்சுருக்காங்க. அவங்களோட முன்னேற்றத்துக்கு மிகச்சிறப்பான உதவிகளை செஞ்சு இன்றைக்கி முன்னேற்ற பாதையில் பெண்கள் இருக்கிறாங்க, மிகச்சிறப்பாக இருக்கிறாங்க. அப்படி இதுக்கெல்லாம் காரணமானவங்க அவங்களுக்கு நன்றி சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க கட்டி கொடுத்த அந்த சுதந்திரத்தை நம்ம துஷ்பிரயோகம் எதுவும் செஞ்சிடாமல் அந்த பேரை காப்பாற்றணும்னு நான் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். வீட்டிலேயும் சரி வெளியிலையும் சரி பேதங்கள் இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளாமல் போட்டி பூசல் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நாடு வீடு எல்லாமே உருப்படும். நாட்டில் இருந்து அதாவது இளைய தலைமுறை நினச்சி தான் உலகம் இன்றைக்கி நடமாடிட்டுருக்கு. வயசானவங்களால் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்டை நல்லபடியாக பண்பாடாக நடத்தணும்னா இளைய தலைமுறையினர் நல்லா சிறப்பாக செயல்படணும், நீதி நேர்மையோட ஒழுக்கத்தோடு இருக்கணும். அப்போ தான் நாடு நல்ல பேர் எடுக்கும், அவங்க வளர்த்த அவங்க வீடும் நல்ல பேர் எடுக்கும். இதுக்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்க ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக இருங்க. எங்குமே நான் பெருசு நீ பெருசுன்ற போட்டி பூசல் இருக்கக்கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு போட்டிகள் இப்போ நடக்குது.
ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிமைத்தனம் பண்ணுறது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தப்பு தான். அது எந்த உறவாக இருந்தாலும் மற்றவங்களை புண்படுத்துகிறதோ காயப்படுத்துகிறதோ சர்வாதிகாரமாக நடக்கிறதோ அது தவறு. அது அகந்தைக்கு உரிய வழின்னு சொல்லி நம்ம சாய்பாபா அதைத்தான் பல முறை எடுத்து சொல்கிறாரு. அதனால் முதல்ல அதாவது எல்லோரும் ஈகோன்றீங்களே, அந்த அகந்தையை ஒழிச்சிட்டாலே பாதி பிரச்சனை தீந்துடும். குடும்பத்தில் கூட யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்ற அந்த போட்டி, ஒரு குடும்பம்னா ஒரு குடும்பம் அப்படி தான் அந்த காலத்துலலாம் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு சீர்தூக்கி பார்க்காதீங்க. கணவனானாலும் மனைவினாலும் ஒத்துமையோடையும் பரஸ்பரம் அன்போடையும் இருந்தால் அந்த அன்போடையும் பண்போடையும் வளர்க்கப்பட்டு அந்த குடும்பத்தில் இருக்க பிள்ளைங்க மிக நல்ல பிள்ளைகளாக வளருவாங்க. அவங்க எந்த தப்பு தவறும் செய்யவே மாட்டாங்க. இதை நான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். நம்ம நிறைய உபதேசங்கள் பண்ணுறத விட ஒரு தாய் தகப்பன்றவர் ரோல் மாடலாக இருக்கணும். ஏன்னா அவங்க தான் முதல் முதல்ல பார்த்து பிள்ளைங்க வளர்கிறாங்க. அடுத்தது தான் குருவெல்லாம் வராரு. அப்போ அப்பா அம்மா எப்படி நடக்கிறாங்களோ அதுபடி தான் பிள்ளைங்க நடக்கும். அப்போ அவங்க வந்து என்றைக்கும் நீதியோடையும் நேர்மையோடையும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அதையெல்லாம் பார்க்குற பிள்ளைங்க அதுக்கு பாட்டு அது வேறு ஒரு வழியில் போயிட்டுருக்கும். இதை பற்றியே நமக்கு நல்லது சொல்லவே ஆள் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் பிள்ளைகளை பெறுறது பெருசு இல்லை, அதை கண்ணு கருத்துமாக வளர்க்கணும். அந்த ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாலும் சரி, அதை உங்களுக்கு வீட்டுக்கு மட்டும் பொறுப்பு இல்லை, நாட்டுக்கு அந்த பிள்ளைங்க பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்து எல்லா பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகளை அன்போடு வளங்க, ஆசையோடு வளங்க. அவங்களுக்காக தான் இங்கே எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க, அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு போராடுறீங்க. எல்லாமே அன்பு ஆசை எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து கவனம் இருக்கணும். பிள்ளைங்க செய்கிற செய்கைகள் போகிற போக்கு எல்லாத்துக்கும் அன்பான முறையில் சொல்லி திருத்தணும். பிள்ளைகளை வந்து உடனே அப்படி இது இப்படின்னு சொல்லி நம்ம வன்முறை சொல்களால் எல்லாம் பேசுனீங்கன்னா அந்த பிள்ளைங்க சரியான பாதைக்கு போகவே போகாது, இன்னும் மோசமாக போயிட்டே இருக்கும். அப்போ பெரியவங்களுக்கு தான் பொறுமை வேணும். சின்ன பிள்ளைங்க அப்படி செஞ்சால் நம்ம பொறுத்துக்க முடியுமான்னு கேட்க முடியாது. நம்ம தான் பொறுத்துக்கணும். ஏன் நம்ம பிள்ளைங்க தானே. அதுக்கு சொல்லும்போது தட்டி கேட்காம கொஞ்சம் தட்டி கொடுத்து கேளுங்க. அதே ஒரு வார்த்தையை அதுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. அப்படி ஒரு நல்ல பிள்ளைகளை நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு நல்ல நாளில் நம்ம எல்லோரும் ஒரு சபதம் எடுத்துக்குவோம். குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துமையாக இருங்க. எதையும் நம்ம கொண்டு வரல, எதையும் நம்ம கொண்டு போக போகிறதும் இல்லை. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் நமக்கு என்றைக்கும் கூட வரும். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் எல்லாரோடையும் குடும்பத்தோட உறவுகளோடு இணைஞ்சிருங்க. பாகுபாடு பார்க்காதீங்க. மன்னிக்கக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக்குங்க. குற்றம் குறைகளை பெருசாக வச்சுக்கிட்டு யாரையும் பாய்ச்சிக்காதீங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. நம்ம குற்றம் பார்த்துக்கிட்டே போனால் அப்படி ஒன்றுக்கு ஒன்றா போயிட்டே தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம் வளர்ந்துட்டுருக்கும். விரோதம் பகைமை இதெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி இல்லாத மனசு தூய்மையாக இருக்கும்.
அந்த தூய்மையான இடத்துல கடவுளுடைய பக்தி தானாக வரும். கடவுள் பக்தி இருந்தால் அந்த இடத்துல எந்த தவறுமே வராது. அதனால் எப்படி சுற்றி வந்தாலும் பக்தி மார்க்கம் ஒன்று தான் மனுஷனுக்கு வந்து என்றைக்குமே உறுதுணையாக இருக்கும். நமக்கு பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கறது பக்தி மார்க்கம்தான் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அந்த பக்தி மார்க்கம் வளரணும்னா நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல சிந்தனைகள் மட்டும் நம்மகிட்ட வளரணும். அந்த இடத்துல கடவுள் குடியிருப்பார். கடவுள் இருக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. வந்தாலும் அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க. யாரும் யார் மேலேயும் வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க, அன்போடு இருங்க. அன்பு ஒன்று என்றைக்குமே அழிவில்லாது. அன்பு பாசம் இருக்கிற இடத்துல வெறுப்பு, கோபம் இதெல்லாம் வரவே வராது. அதனால் அன்போடையும் பண்போடையும் நடந்து நல்ல பிள்ளைகளை உருவாக்கி நாட்டையும் வீட்டையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நான் இன்றைக்கி கேட்டுக்கிறவங்ககிட்ட, நம்ம சத்குரு சாய்பாபாவின் வழியில் நடங்க. அந்த அறவழியில் அவர் சொல்கிற உபதேசப்படி நடக்கும்போது நம்ம வந்து பக்தி மார்க்கத்தை சுலபமாக அடைய முடியும். நம்ம நினைக்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நமக்கு கஷ்டங்கள் வரும்போது அவர் ஓடி வந்து கை கொடுத்து காப்பாற்றுவார். இதை மட்டும் நீங்கள் உறுதியாக நம்பிக்கையோடு நம்பலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.